ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், CSK வந்து தன்னை திரும்ப வந்து அணியில் வந்து எடுக்கலை அப்படிங்கிற ஒரு கோவத்தை வந்து rahane வந்து பேட்டிங் மூலமாக வந்து காமிச்சிருக்காரு. rahane அப்படின்னா இவர் வந்து டெஸ்ட் பிளேயர்ப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்த நிலைமையை வந்து மாற்றி அவரை வந்து ஒரு T20 பிளேயராக மாற்றின பெருமை வந்து சிஎஸ்கேவுக்கு தான் வந்து கிடைக்கும். ஆனால் அப்படிப்பட்ட சிஎஸ்கேவே டாடிஸ் ஆர்மி அப்படின்னு ஒரு வயதான வீரர்களை தேடி தேடி வாங்கக்கூடிய CSK இந்த முறை ஏலத்தில் பெருசாக வயதான வீரர்களை வாங்குவதற்கு ஆர்வம் வந்து காட்டலை. அப்போ வந்து rahane வந்து வெளியில் வந்து அனுப்புகிறாங்க. இப்போ அதற்கான ஒரு ரிப்ளைவை பேட் மூலமாக வந்து rahane வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் பார்த்தீங்கன்னா 2023 சீசனில் ஒரு நட்சத்திர வீரராக rahane வந்து களமிறங்கினார். ரஹானேலாம் வந்து T20க்கு வந்து செட் ஆக மாட்டார் அப்படிங்கிற மாதிரி பலரும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சமயத்தில் வந்து சிஎஸ்கேவுடைய அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து விமர்சனம் வந்து பண்ணாங்க. ஆனால் 2023 rahane அவருடைய பேட்டிங்கில் அதிரடி வந்து காட்டினார். இதற்கு முன்னாடி வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் இருந்தப்பெல்லாம் அவர் இந்த மாதிரி ஒரு அற்புதமான பேட்டிங்கை கொடுத்ததே கிடையாது. சிஎஸ்கேல வந்த பிறகு 2023 14 போட்டியில் ஆடி 326 ரன்கள் வந்து சேர்த்திருந்தார். அதில் வந்து 2 அரைசதம் வந்து அடிச்சிருந்தார். அந்த சீசனில் அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் வந்து 172 அப்படிங்கிற ஒரு அளவில் வந்து இருந்துச்சு. அதே மாதிரி 2024வது சீசன்லையுமே 13 போட்டியில் ஆடி 242 ரன்களை வந்து அவர் வந்து அடிச்சிருந்தார். 2023 CSK cup வாங்குவதற்கு முக்கியமான ஒரு காரணமாக rahane வந்து இருந்தார். அப்போ வந்து தன்னை வந்து ஒரு மிக சிறந்த T20 பிளேயராக மாற்றின பெருமை வந்து சிஎஸ்கே தான் வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி rahane வந்து வெளிப்படையாக பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷம் வந்து தெரிவிச்சிருந்தார். ஆனால் 2025வது சீசனுக்கான அந்த ஒரு ஏலத்தில் rahane பேர் வந்தப்ப CSK வந்து ஏலத்தில் அவர் வந்து எடுப்பதற்கு, அதாவது எடுக்கிறது ரெண்டாவது, அட்லீஸ்ட் வந்து ஏதோ ஒரு தொகை எடுத்து அந்த ஒரு ஆக்ஷனுடைய அந்த ஒரு ஃபைட்டுக்கே வந்து CSK வந்து முன் வரல. இப்போ இதை வந்து குறிப்பிட்ட rahane வந்து KKR அணிக்கு வந்து வந்த உடனே என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, CSK வந்து என்னை ஏலத்தில் எடுப்பாங்க அப்படின்னு நான் வந்து நம்பினேன். ஏன்னா என்ன வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி ஆடிட்டு இருந்தேன், என்ன ஒரு T20 பிளேயராக மாற்றினது வந்து CSK தான். சிஎஸ்கேவுக்கு தொடர்ந்து ஆடணும் அப்படின்னு தான் நான் வந்து ஆசைப்பட்டேன். ஆனால் CSK வந்து என்னை ஏலத்தில் எடுக்காதது பெரிய ஒரு ஏமாற்றமாக வந்து இருக்குது. இருந்தாலும் KKR என் மேலே வந்து நம்பிக்கை வச்சு எடுத்திருக்காங்க. KKR வந்து நடப்பு சாம்பியனாகவும் வந்திருக்காங்க. ஒரு மிகப்பெரிய சாம்பியன் அணிக்கு நான் வந்து இப்போ வந்து லீட் பண்ண போகிறேன். அதனால கண்டிப்பாக அதற்கான பதிலை வந்து என்னோட பர்ஃபார்மன்ஸ் மூலமாக வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி rahane வந்து சொல்லியிருந்தார். முதல் சுற்று ஏலத்தில் எந்த அணியுமே rahane வந்து வாங்கலை. ரெண்டாவது சுற்று ஏலத்தில் KKR வந்து rahane வாங்கி அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கேப்டன் பொறுப்பையும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில் ரொம்ப சூப்பராக வந்து rahane வந்து ஆடிட்டு இருக்காரு. இப்போ வந்து நம்ம syed mustaq ali trophy யில் காலிறுதி போட்டியில் வந்து மும்பையும் விதர்பா அணியும் வந்து மோதினாங்க. இப்போ இதில் வந்து 222 அப்படிங்கிற ஹிமாலய டார்கெட் எதிர்த்து தான் மும்பை வந்து ஆடினாங்க. அதில் rahane பார்த்தீங்கன்னா 27 பந்தில் வந்து அரை சதத்தை வந்து கடந்திருக்காரு. மொத்தமாக 45 பந்தில் 84 ரன்கள் வந்து எடுத்திருக்காரு. 10 ஃபோர் 3 சிக்ஸர்கள் வந்து பறக்க விட்டுருக்காரு. இவருடைய ஸ்ட்ரைக் ரேட் வந்து இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா 186 அப்படிங்கிற அளவில் வந்து இருந்துச்சு. இப்போ இதே கேமில் வந்து பிருத்விஷாவும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அதிரடியாக ஆடி 49 ரன்களை வந்து சேர்த்திருப்பாரு. ரஹானேயும் வந்து அதிரடி வந்து காமிச்சாரு. இந்த மாதிரி டீமில் வந்து அதிரடியாக எல்லாரும் ஆடின காரணத்தினால 19.2 ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா 4 விக்கெட்டை மட்டும் இழந்து டார்கெட்டை வந்து மும்பை அணி வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து rahane வந்து இந்த அளவுக்கு வந்து ஃபார்மில் இருக்க காரணத்தினால இதே ஃபார்மை வந்து KKR அணிலையும் வந்து காட்டுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ தன்னை ஏலத்தில் எடுக்காத சிஎஸ்கேவுக்கு பேட் மூலமாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து rahane வந்து பதிலடி கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.